Hi friends, இது உங்கள் Magic Yoga. மனிதனுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம், அதாவது ஜனனம் கருவறையில் துவங்குது. இந்த கர்ப்பப்பையை முதன்மையாக வச்சு நாம் அது சார்ந்த தொந்தரவுகளுக்கான தீர்வை இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். கர்ப்பப்பை சினைப்பைகள்னு சொல்லும்போது கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய over bleeding, irregular periods, endometrium wall thickening, சினைப்பைகளையும் கர்ப்பப்பைகளையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிஸ்ட், ஃபைப்ராய்டு, மயோமா போன்ற நிறைய தொந்தரவுகளுக்கான தீர்வு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஒவ்வொரு நாள் இரவும் நாம் பெட் டைம்ல தான் ஃபாலோ பண்ண போகிறோம். இரவு படுக்கைக்கு போன உடனே ஹெட்செட் போட்டுட்டு உடல் அசைவின்றி படுத்துட்டு வீடியோவில் வர விஷயங்களை ஃபீல் பண்ணிட்டே கேட்டுட்டே தூங்கிடலாம். இது இரவு முழுவதும் உங்களுடைய சப்கான்சியஸ் லெவல்ல ஒர்க் பண்ற ஒரு சயின்ஸ். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நல்லா ஃப்ரீயா ரிலாக்ஸாக படுத்துக்கங்க. கண்களை மூடி உங்களுடைய சுவாசம் சீராக இருக்கிறத கவனிங்க. சுவாசம் சீராகட்டும். கவனம் என்னுடைய கமெண்ட்லேயே இருக்கட்டும். மூச்சு உள்ள போகும்போது உங்களுடைய வயிறு மேலேறுவதையும், மூச்சு வெளியில போகும்போது வயிறு உட்குழிந்து போவதையும் கவனிங்க. ஒவ்வொரு உள்மூச்சு வெளிமூச்சுக்கும் வயிற்றினுடைய அசைவிலேயே உங்களுடைய கவனம் இருக்கட்டும். தொடர்ந்து உங்களுடைய கவனம் வயிற்றிலேயே இருக்கட்டும். மெதுவா உங்களுடைய கவனத்தை உங்களுடைய மூக்கின் நுனிக்கு கொண்டு வாங்க. உள்ள போற சுவாசம் ஜில்லுன்னு உள்ள போறத ஃபீல் பண்ணுங்க. சுவாசம் வெளியில போகும்போது மூக்கின் நுனியில ஹீட்டா ஃபீல் பண்ணுங்க. உட்சுவாசம் ஜில்லுன்னு போறதையும் வெளிச்சுவாசம் சூடா வெளியேறதையும் கவனிங்க. மூக்கின் நுனியில சுவாசத்தினுடைய குளிர்ச்சியிலையும் உஷ்ணத்திலையும் உங்களுடைய கவனம் இருக்கட்டும். இப்போ ஜில்லுங்கிற சுவாசம் உள்ள போகும்போது வயிறு மேலேறுறதையும், சூடான வெளிச்சுவாசம் வெளியேறும்போது வயிறு உட்குழிஞ்சு போறதையும் கவனிங்க. உங்களுடைய கவனம் ஒரே நேரத்துல மூக்கின் நுனியிலையும் வயிற்றினுடைய அசைவுலையும் இருக்கு.
மெதுவாக உங்களுடைய கவனத்தை காதுகளுக்கு கொண்டு வந்துருங்க. என்னுடைய சப்தம் மட்டும்தான் கேட்டுட்ருக்கு. சப்தத்தை கேளுங்க, கமெண்ட்டை கேளுங்க. காதுல சப்தங்கள் கேட்டுட்டே இருக்கு. காதுல சப்தத்தை கேட்டுட்டே மூக்கின் நுனியில சுவாசத்தை உணருங்க. வயிற்றினுடைய அசைவையும் கவனிங்க. ஒரே நேரத்துல உங்களுடைய கவனம் உங்களுடைய காதுகள்ல, மூக்கின் நுனியில, வயிற்றினுடைய அசைவில் இருக்கு. தொடர்ந்து இதை கவனிங்க. மூன்று கவனமும் உங்களுக்கு இருக்கு. காது, மூக்கு, வயிற்றினுடைய அசைவு. நம்மளுடைய உடல் இப்ப ரிலாக்ஸா இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. உடல் முழுவதுமே முழு தளர்வு நிலையில இருக்கிறத உங்களால உணர முடியும். மெதுவா உங்களுடைய கவனத்தை உங்களுடைய பாதத்துக்கு உணர்ந்துருங்க. இரண்டு பாதங்களும் தளர்வாகிறத உணருங்க. உல மலருது. ஒரு ஃப்ரீனஸ், ரிலாக்ஸ் உங்க பாதத்துல உங்களால ஃபீல் பண்ண முடியும். மெதுவா உங்களுடைய கவனத்தை கணுக்கால்களுக்கு கொண்டு வந்துருங்க. கொலுசு போடுற இடம். இப்பகுதியும் தளர்வாகுது. கொலுசு போடுற இடத்துல இருந்து முழங்கால் வரையிலான அந்த எலும்புகள், தசைகள், கால் பகுதி தளர்வாகட்டும். அப்பகுதியை மனதால இதமா பிடிச்சு விட்டு பாருங்க. இரண்டு கால்களையும் மனதால பிடித்து விடுவது போல ஃபீல் பண்ணுங்க. எவ்வளவு சுகமான அனுபவம், எவ்வளவு சுகம். மெதுவா உங்களுடைய கவனத்தை இரண்டு முழங்கால்களுக்கும் கொண்டு வந்துருங்க. முழங்கால் மூட்டுக்கள் தளர்வாகுது. அதனுடைய செல்கள் பூ போல மலர்வதை ஃபீல் பண்ணுங்க.
மெதுவா உங்களுடைய கவனத்தை தொடை பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. இரண்டு தொடைகளும் தளர்வாகட்டும். மெதுவா உங்களுடைய கவனத்தை பிறப்புறுப்பு பகுதி, இடுப்பு பகுதி, பட்டக்ஸ் மசில்ஸ் இவற்றில் வைங்க. இப்பகுதிகளும் தளர்வாகட்டும். இடுப்பிலிருந்து பாதம் வரையிலான உடற்பகுதிகள் தளர்வா இருக்கிறத உணருங்க. இடுப்பிலிருந்து பாதம் வரைக்கும் உறுப்புகளும் செல்களும் ரிலாக்ஸா இருக்கு. மெதுவா உங்களுடைய கவனத்தை வயிற்று பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. வயிற்று பகுதி முழுவதும் தளர்வாகட்டும். வயிற்றின் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உள்ளுறுப்புகளும் தளர்வடைகிறதா ஃபீல் பண்ணுங்க. நம்மளுடைய கவனம் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு, உள்ளுறுப்புகளுக்கு பிராணசக்தி போகுது. கவனமும் பிராணசக்தியும் இருக்கிற இடத்துக்கு நிறைய இரத்த சக்தி போகுது. இந்த இரத்த ஓட்டம், பிராண ஓட்டம் உடலை ஆரோக்கியப்படுத்துது, நோய்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்குது. மெதுவா உங்களுடைய கவனத்தை மார்பு பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. மார்பு பகுதி முழுவதும் தளர்வாகுது. மார்பின் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை உயிர் சக்தி உறுப்புகளும் தளர்வடைகிறத ஃபீல் பண்ணுங்க. இன்டர்னல் ஆர்கன்ஸ், வயிறு, மார்பு பகுதியினுடைய உள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை உள்ளுறுப்புகளும் தளர்வா இருக்கு.
உங்களுடைய கவனத்தை மெதுவா உங்களுடைய தோள்பட்டைக்கு கொண்டு வந்துருங்க. இரண்டு தோள்பட்டைகளும் தளர்வாகுது. தோள்பட்டையிலிருந்து இரண்டு கைகளும் விரல் நுனிகள் வரை தளர்வாகட்டும். மெதுவா உங்களுடைய கவனத்தை உங்களுடைய முதுகு பகுதிக்கு கொண்டு போயிருங்க. அகன்ற முதுகு பகுதி முழுவதும் தளர்வாகட்டும். கழுத்தின் பின்புறம் இருந்து ஆசனவாய் வரையிலான நம்முடைய முதுகுத்தண்டு பகுதி தளர்வாகிறத உணருங்க. மெதுவா கவனத்தை கழுத்து பகுதி கொண்டு வந்துருங்க. கழுத்து பகுதி முழுவதும் தளர்வடைகிறது. கழுத்திலிருந்து இடுப்பு வரையிலான உடற்பகுதிகள் தளர்வா இருக்கு. தளர்வடைந்த உடற்பகுதிகள் ஓய்வா இருக்கு. உங்களுடைய கவனத்தை உங்களுடைய முகத்துக்கு கொண்டு வந்துருங்க. முட்டுவாய் பகுதி, இரண்டு உதடுகள், உதடுகளுக்கும் மூக்கிற்கும் இடைப்பட்ட பகுதி, மூக்கு, இரண்டு கன்னங்கள், இரு கண்கள், நெற்றி பகுதி முழுவதும் தளர்வாகட்டும். முகம் முழுவதும் தளர்வா இருக்கு. உங்களுடைய கவனத்தை உங்களுடைய காது மடல்களுக்கு கொண்டு வந்துருங்க. இரண்டு காது மடல்களும் தளர்வாகுது. மெதுவா உங்களுடைய கவனத்தை மண்டையோட்டு பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. மண்டையோட்டு பகுதி ஸ்கல்ப் முழுவதும் தளர்வாகுது. இந்த ஸ்கல்ப்புக்குள்ள இருக்கக்கூடிய மூளைப்பகுதி முழுவதும் தளர்வா இருக்கு.
தலை முதல் பாதம் வரை உடல் முழுவதும் தளர்வா இருக்கிறத உணருங்க. தளர்வடைந்த உடலின் பாகங்கள் ஓய்வு பெறுகிறது, சக்தி பெறுகிறது, புத்துணர்வு பெறுகிறது. சக்தி பெற்ற உடற்செல்கள் தன்னைத்தானே புதுப்பித்து ஆரோக்கியமடைகிறத ஃபீல் பண்ணுங்க. மெதுவா உங்களுடைய கவனத்தை வயிற்று பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிவயிற்று பகுதியில் உங்களுடைய கவனம் இருக்கட்டும். இந்த முழு உடல் தளர்வு நிலையில உங்களுக்குள்ள போற ஒவ்வொரு உள்மூச்சும் அடிவயிற்று பகுதிக்கு போறத உணருங்க. உங்களுக்குள்ள போற ஒவ்வொரு உள்மூச்சு அடிவயிற்று பகுதிக்கு போயிட்டு இருக்கு. அப்பகுதியில் இருக்கிற அடிவயிற்று பகுதியின் உட்புறம் இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சினைப்பைகளுக்கு சுவாசம் போறத உணருங்க. ஒவ்வொரு உள்மூச்சும் நேரா கர்ப்பப்பைக்கும் சினைப்பைக்கும் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய கவனமும் கர்ப்பப்பையிலையும் சினைப்பையிலையும் இருக்கு. நம்மளுடைய உணர்வு உள் உணர்வா உட்புறமா வயிற்றின் உட்புறம் கர்ப்பப்பையிலையும் சினைப்பையிலையும் இருக்கு. அப்பகுதிக்கு உட்சுவாசம் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு உட்சுவாசத்தோட நிறைய சக்தி கர்ப்பப்பையையும் சினைப்பைகளையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய சக்தி உள்ள போறத ஃபீல் பண்ணுங்க. கவனம் முழுவதும் அடிவயிற்றின் உட்புறம் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புல இருக்கு. ஒவ்வொரு உட்சுவாசமும் நிறைய சக்தியோட நம்மளுடைய கர்ப்பப்பையையும் சினைப்பையையும் அடைஞ்சிட்டு இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. நம்மளுடைய கவனம் இருக்கக்கூடிய உறுப்புகள்ல பிராணசக்தியும் நிறைய எனர்ஜியும் இருக்கு. இப்பகுதிக்கு இரத்த ஓட்டமும் அதிகமா வர்றதை ஃபீல் பண்ணுங்க.
கவனம், பிராணசக்தி, இரத்த சக்தி இருக்கக்கூடிய இந்த அடிவயிற்று பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கர்ப்பப்பை சினைப்பைகள்ல ஒரு துடிப்பு நம்மால அதை உணர முடியும். இரத்த ஓட்டம் அதிகமாக ஏற்படும் போது ஏற்படக்கூடிய ஒரு துடிப்பை நம்மளால உணர முடியும். அப்பகுதிக்கு தொடர்ந்து பிராணசக்தி இரத்த சக்தியும் அதிக அளவுல போறதை நீங்க ஃபீல் பண்ணுங்க. தொடர்ந்து பிராணசக்தி இரத்த சக்தியும் அதிக அளவுல அந்த இடத்துல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் நிறைய சக்தி பெற்று, பிராணசக்தி பெற்று, ரத்த சக்தி பெற்று தன்னை புதுப்பிச்சிட்டு இருக்கு. புத்துணர்வும் புதுமையும் உடைய இந்த செல்கள் ஆரோக்கியமடைஞ்சு நோயிலிருந்து மீள்வதை உங்களால உணர முடியும். இந்த முழு உடல் தளர்வு நிலையில அடிவயிற்று பகுதியில ஏற்படக்கூடிய தேவையற்ற விஷயங்கள் வெளிமூச்சின் வழிய வெளியில போறத ஃபீல் பண்ணுங்க. கர்ப்பப்பை சினைப்பைகள்ல இருக்கிற நமக்கு வேண்டாத விஷயங்கள் வெளிமூச்சின் வழிய வெளியில போயிடுது. கர்ப்பப்பை சினைப்பைகள் சார்ந்த தொந்தரவுகள் வெளிமூச்சின் வழிய வெளியில போறத ஃபீல் பண்ணுங்க. ஒவ்வொரு வெளிமூச்சின் வழியாகவும் உடலுக்கும் மனதிற்கும் தேவையற்ற விஷயங்கள் வெளியில போயிட்டு இருக்கு. இந்த முழு உடல் தளர்வு நிலையில உங்களுக்குள்ள போற ஒவ்வொரு உள்மூச்சும் நிறைய சக்திய, ஆரோக்கியத்தை கர்ப்பப்பை சினைப்பைகளுக்கு கொடுக்கறத உணருங்க. சக்தி பெற்ற கருப்பை உறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க.
தொந்தரவின்றி ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அவ்வுறுப்புகளுக்கு மனதால நன்றி சொல்லிக்கலாம். அவை இன்னும் நீண்ட காலம் ஆரோக்கியமா இருக்க அவ்வுறுப்புகளை மனதால வாழ்த்தலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உடல் முழுவதும் ரிலாக்ஸா இருக்கு. மனம் அமைதியா இருக்கு. நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கீங்க. இந்த உறக்கம் அமைதியா, ஆழமானதா காலை வரை நீடிக்கட்டும். அமைதியான ஆழ்ந்த உறக்கம் இரவு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.